இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை சிந்தித்து விழா எடுத்த நாம் புலர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டிலே நமது தேவைகளை இறைவன் பாதம் எடுத்து வைத்து அவருக்கு நன்றி செலுத்தி இன்னும் அதிகமான வரங்களை பெற்று செல்ல வேண்டும் என்ற எண்ணிக்கையோடு எண்ணங்களோடு இதோ இந்த தருணத்திலே நாம் இறைவன் முன்பாக கூடியிருக்கிறோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய அந்த திருப்பாடல் எண்ணானது நூறு. இறை வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. இந்த சங்கீத ஆசிரியர் மிக தெளிவாக சொல்லுகிறார். நூறு என்ற அந்த எண்ணை நாம் சிந்திக்கின்ற பொழுது அந்த எண்ணானது எதை குறிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது? பொதுவாக நாம் பார்த்தோமே என்றால் அந்த நூறு என்பது ஒரு முழுமையை குறிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. நூறு என்பது ஒரு உண்மையை குறிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. நூறு என்பது ஒரு அதிகாரத்தை தன்னகத்தை கொண்டதாக அமைந்திருக்கிறது. சங்கீத ஆசிரியர் இந்த நூறு என்ற அந்த எண்ணை பயன்படுத்தி தான் இறைவனுக்கு எந்த விதத்திலே நன்றி உள்ளவனாக இருக்கிறேன், நாம் எல்லோரும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு ஆணித்தரமாக சொல்ல ஆசைப்படுகிறார். இன்றைய அந்த திருப்பாடலிலே நூறிலே முதல் இறை வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அனைத்துலக மக்களே ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், அனைத்துலக மக்களே ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். எதற்காக சங்கீத ஆசிரியர் அனைத்து உலகும் ஆண்டவரை பாட வேண்டும், ஆண்டவரை புகழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்றால், இதற்கான பதிலை நாம் தொடக்க நூல் புத்தகத்திலே பார்க்கிறோம். முதல் அதிகாரம் தொடங்கிய அந்த இறை வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, கடவுள் முதலிலே உலகத்தை படைக்கிறார், விண்ணையும் மண்ணையும் படைக்கிறார். அதன் பிற்பாடு இரவையும் பகலையும் நீரையும் கடலையும் நிலப்பரப்புகளையும் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா புற்பூண்டுகளையும் மரம் செடி கொடிகளையும் எல்லாவற்றையும் இறைவன் தாமே உருவாக்குகிறார். இந்த படைப்பினுடைய சிகரமாக மனிதனை ஆண்டவர் தாமே உருவாக்குகிறார். இந்த உலகத்திலே மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனை ஆணும் பெண்ணுமாக நான் படைக்கிறேன் என்று சொல்லி மனிதனை அங்கே அவர் படைப்பதை நாம் பார்க்கிறோம். படைத்த அந்த மனிதனுக்கு இறைவன் தாமே தனது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எந்த விதமான ஒரு ஆசீர்வாதம் என்றால், இந்த மண்ணுலகை நீ கட்டி காக்க வேண்டும், பலுகி பெருக வேண்டும், அதை உனது கைக்குள்ளாக நீ அடக்கி ஆள வேண்டும் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அந்த மனிதனுக்கு அங்கே கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இத்தகைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட மனிதன் சும்மா இருந்து விடக்கூடாது, இறைவனை வழிபட வேண்டும், இறைவனுக்கு புகழ்ச்சிப்பா இசைக்க வேண்டும். எனவே தான் சங்கீத ஆசிரியர் மிக தெளிவாக சொல்லுகிறார், அனைத்து உலக மக்களே, அனைத்து உலக படைப்புகளை ஆண்டவரை போற்றுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள் என்று அவர் பாடுகிறார். இரண்டாவது இறைவசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுவோம், மகிழ்ச்சி நிறைந்த பாடலுடன் அவரது திருமுன்னிலையிலே நாம் வருவோம், மகிழ்ச்சியோடு முழு மனதோடு ஆண்டவரை பாடுவோம் என்று திருப்பாடல் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார். இதற்கு ஒரு உதாரணத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றால், ஏன், எதற்காக நாம் மகிழ்ச்சியோடு இறைவனை வழிபட வேண்டும்? திருப்பாடல் பதினாறு பதினொன்றிலே அதற்கான பதிலை நாம் பார்க்கிறோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார். அனைத்து விதமான கொடைகளினால் அவர் நிரப்பி இருக்கிறார். என்னென்ன கொடைகள் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். வாழ்வின் வழியை ஆண்டவர் தாமே நமக்கு அறிய செய்கிறார். நாம் எப்படி வாழ வேண்டும், எந்த வழியிலே நாம் செல்ல வேண்டும் என்பதை ஆண்டவர் நமது கண் முன்பாக நிறுத்தி அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்ற அந்த கொடையினை ஆண்டவர் அங்கே கொடுக்கிறார். அவரது முன்னிலையில் நமக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்று ஆண்டவர் கூறுகிறார். நாம் எப்பொழுது ஆண்டவரது முன்னிலையிலே நாம் நிற்கின்றோமோ, அவரை வழிபடுகின்றோமோ, அப்பொழுது நிறைவான மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சங்கீத ஆசிரியர் சொல்லுகிறார். மேலுமாக இறைவனது வலப்புறத்திலே நாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது பேர் இன்பத்தை காணக்கூடிய மக்களாக இருப்போம். ஆக சங்கீத ஆசிரியர் இத்தகைய கொடைகளை நாம் பெறுகின்ற பொழுது நல்லதொரு வழியை ஆண்டவர் காட்டுகின்றார். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு அவர் கொடுக்கின்றார். பேர் இன்பத்தை அவரது வலப்புறத்திலே நாம் அமர்கின்ற பொழுது பெற்றுக்கொள்கிறோம் என்ற கொடைகளை அவர் முன்னிறுத்தி தான் ஆண்டவரது இல்லத்திற்கு நாம் வருவோம், அங்கே அவரை நாம் வழிபடுவோம் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு ஒரு அழைப்பினை கொடுக்கின்றார். மூன்றாவது இறைவசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவரே கடவுள் என்று நாம் உணர்ந்து கொள்வோம். ஏனென்றால் அவர் நம்மை படைத்தவர், நம்மை காக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆயனாக இருந்து நம்மை பராமரிக்கக்கூடியவர் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் நமக்கு அறிந்த ஒன்றுதான். யோவான் நற்செய்தியிலே நாம் கவனிக்கின்றோம். பத்தாவது அதிகாரத்திலே ஏழு முதல் இருக்கக்கூடிய அந்த இறை வசனத்திலே நாம் கவனிக்கின்றோம். நமது ஆண்டவர் ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். நம்மை பாதுகாக்கக்கூடியவராக, நம்மை அரவணைக்கக்கூடியவராக, நமது குரலுக்கு செவி கொடுக்கக்கூடியவராக, தீமை அனைத்திலுமிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியவராக, தன்னுடைய ஆடுகளுக்காக தனது உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு ஆயனாக, எதற்கும் எதிலும் முன்னின்று நம்மை வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆயனாக அங்கே அவர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார், ஆண்டவரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வோம், அவரது முன்னிலையிலே நாம் வருவோம். ஏனென்றால் அவர் நம்மை பாதுகாக்கக்கூடியவர், நம்மை அரவணைக்கக்கூடியவர், நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவர். நாம் எல்லோரும் அவரது மந்தைகளாக இருக்கின்ற பொழுது நமது குரலுக்கு அவர் செவி கொடுத்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தக்கூடிய நல்லதொரு தெய்வமாக இருக்கிறார் என்று சங்கீத ஆசிரியர் பாடுகிறார். பிரியமானவர்களே, இத்தகைய இறைவனை நன்றியோடு நாம் துதிக்க வேண்டும், வல்லமையோடு போற்றி பாதுகாக்க வேண்டும். ஏதோ அவரது இல்லத்திலே நாம் வருகின்ற பொழுது நம்மே நாம் தாழ்த்தி, நம்மே நாம் இறைவனது பாதத்திலே சமர்ப்பித்து அவரது இறை ஆசீர் நமது குடும்பங்களிலே ஒவ்வொரு நாளும் நிலைத்திருக்கும்படியாக இதோ அந்த நேரத்திலே சங்கீத ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவாம், திருப்பாடல் முப்பத்தி ஏழு மூன்றிலே நீ கூறியதைப் போல ஆண்டவரை நம்பு, நலமானதை செய் என்று நீர் தாமே உணர்த்தி இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்மையை நாங்கள் நம்பி நல்லதை பிறருக்கும் எங்களுக்கும் உமக்கும் செய்து வாழ அருள் தர வேண்டுமாய் இறைவாமை நாங்கள் மன்றாடுகிறோம். ஆமேன்.